நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். சங்கீதம் எட்டு ஐந்து. நீங்கள் தேவனுடைய திட்டம். நீங்கள் தேவனுடைய கண்டுபிடிப்பு. நீங்கள் தேவனுடைய தயாரிப்பு. நீங்கள் உங்களை படைக்கவில்லை, நீங்கள் தேவனால் படைக்கப்பட்டீர்கள். தேவனை விட உங்களை பற்றி வேறு யாருக்கும் தெரியாது. அவர் உங்களை உருவாக்கினார், உங்களை வடிவமைத்தார், உங்களை செதுக்கினார், உங்களை கட்டினார். அவருடைய நோக்கத்திற்காக உங்களை கட்டினார். தேவன் ஒருபோதும் ஒரு நோக்கமின்றி எதையும் படைப்பதில்லை. அவருடைய நோக்கமே உங்களுடைய இலக்காகும். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை உம்முடைய சாயலாக படைத்திருப்பதற்காக உம்மை துதிக்கிறோம். இதை நாங்கள் எப்பொழுதும் உணர்ந்தவர்களாக நம்பிக்கையுடனும் சமாதானத்துடனும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களை விசேஷித்தவர்களாக உருவாக்கி படைத்து பாதுகாத்து உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்வில் நிறைவேறும்படி வழிநடத்தி வருவதற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளின் தேவைகளை சந்தியும். உம்முடைய சமாதானமும் கிருபையும் நிரப்பட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.